வணக்கம். வாழைப்பழத்தை வச்சு ஐஸ்கிரீம் செய்யறது எப்படின்னு இப்போ இதில் பார்க்கலாம். 4 வாழைப்பழத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் கலந்துக்கலாம். அப்படி அளவு வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. தேவையான அளவு சர்க்கரை,
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கொஞ்சமாக கொக்கோ பவுடர், நல்லா திக்காக காய்ச்சின பால், கொஞ்சமாக பாலும் இதில் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு காற்று போகாத மாதிரி ஒரு பாக்ஸில் இதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், தோசை மாவு பதத்தில் இருக்குது.
இன்னும் நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், பாருங்கள். கண்டிப்பாக பார்ப்பீங்க தானே?
இதை இப்போ ஃப்ரீசரில் வச்சிடலாம். அந்த மூடு வந்து 4ல் இருக்கிற மாதிரி வச்சுப்போம். அப்போ தான் வந்து நமக்கு ஒரு 4-5 மணி நேரத்துக்குள்ளே ஐஸ்கிரீமாக நல்லா கெட்டியாக வரும். இப்போ 5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதை தலைக்கீழாக கவுத்து காட்டுறேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. கடையில் வாங்கி சாப்பிட்ற ஐஸ்கிரீமில் என்ன கலந்துருக்காங்கன்னு தெரியாது. அதே சமயம் காசும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றது நல்லா சுவையாகவும் இருக்குது, காசும் நமக்கு கம்மி தான். ஆரோக்கியமான பொருள் தான் கலந்துருக்கோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு தோணும் போதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.